Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு அக்கா வந்திருக்காங்க, திருவாரூர் அக்கா.
ஆமாப்பா, இன்னைக்கு வந்து ரவா லட்டு செய்யலாம்னு பார்க்குறோம்.
நான் சொல்றதுக்கு முன்னாடி அக்கா முந்திக்கிட்டாங்க. இன்னைக்கு தீபாவளிக்காக எல்லாருக்கும் ரவா லட்டு செஞ்சு காட்ட போறாங்க. செய்யலாமாங்க்கா?
செய்யலாம்ப்பா.
இப்போ ரவா அரை கிலோ போடுறோன்னா சர்க்கரை எவ்வளோ போடலாங்க்கா?
சக்கரை அரை கிலோப்பா. சரி சரி சக்கரை.
சர்க்கரை அரை கிலோ போடலான்னு சொல்கிறாங்க. தித்திப்பு உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் லெஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி அரை கிலோ ரவை, அரை கிலோ ஒயிட் சுகர் எடுத்திருக்கோம். கூட வந்து நெய், முந்திரி இதெல்லாம் அவ்வளோதான்.
ஆ ஆமாம் ஆமாப்பா,
என்னங்க்கா? ஏலக்காய் தூள் இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸு. அக்கா வந்து ரொம்ப அருமையாக ரவா லட்டு செய்வாங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாமாங்க்கா?
செய்யலாம்ப்பா செய்யலாம். இப்போ நெய் ஊற்றணுப்பா.
சரிங்கக்கா.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நெய். இந்த முந்திரி பருப்பை இப்படி உடச்சி நைஸாக உடச்சி இது மாதிரி இருந்து இதை போட்டு நெய் ஊற்றிருக்கேன்னப்பா.
ஆ
இந்த நெய்க்கு வந்து இப்போ இந்த முந்திரி பருப்பு இப்படி போட்டிருக்கிறோம் இல்லையா, அடுப்பை சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும்.
ம் ஆமாங்க்கா. சரிங்கக்கா. முந்திரியெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணால் போட்டுக்கலாங்க.
நம்ம நம்ம சௌகரியம் தானேப்பா.
ஆ அக்கா கொஞ்சம் தாராளமாகவே போடுவாங்க முந்திரியெல்லாம்.
எவ்வளோ.
இப்போ இளம் சிவப்பாக மாறிடுச்சு. இப்போ அக்கா இதை வெளியில் எடுத்துடுறாங்க. இப்போ ரவா கொஞ்சம் கொஞ்சமாக அக்கா வறுத்துக்கிறாங்க அரை கிலோவை. அக்கா ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு வறுக்கிறீங்க.
ஆமாப்பா, ஏன்னா நம்ம போட்டால் ஒன்று வறுவிடாமல் போயிரு, இல்லை கறி போயிரு.
ஆ சரி,
அதுக்காக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தா தான் கரெக்டாக வறுவிடும்.
பக்குவமாக வரும், வறுபடும்.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக ஒரு சொட்டு நெய் ஊற்றிக்கணும் வறுக்கும்போது.
ஆ சரிங்கக்கா. ஒவ்வொரு செட்டுக்கும் அக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு இப்போ ரவையை வறுத்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி அடுப்பை நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கிறாங்க.
இவ்வளோதானப்பா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். ரொம்ப வறுத்தா கருவல் மாதிரி கருவல் வாடை அடிக்கும். பச்சையாக இருந்தாலும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்துடணும்.
அந்த பச்சை வாசம் போகணும். ஆ சரிங்க. இப்போ இதே மாதிரி எல்லா ரவையும் வறுத்துட்டோம். அடுத்ததுங்கக்கா
அடுத்தது இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு சும்மா ரொம்ப நைஸாகவும் ஓட்டக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு குறை குறைன்னு இருக்கிற அளவுக்கு ஓட்டி வச்சுக்கணும்.
ஆ ஆ மிக்சியில் அடிச்சுக்கணும்.
மிக்சியில் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த ஜீனியுமே மிக்சியில் அரைச்சிக்கணும்.
சர்க்கரை ரவை ரெண்டையுமே அரைச்சிக்கணும்.
ரெண்டையும் அரைச்சி அரைச்சி ஒன்றா கலக்கி வச்சுக்கணும்.
ஆ சரிங்கக்கா. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாமா?
ம் அரைக்கலாம்.
இப்போது சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்குது. அக்கா இப்போ ரவையை அரைச்சிடலாமா?
ஆ அரைக்கலாம். அரைக்கிச்சு இந்த ஆறுனதே கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும் ரவா.
ஆ கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம்.
ஆமாம்
அக்கா பக்குவமாக வறுத்த ரவையை அதே மாதிரி பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலான்னு போடுறாங்க. என்னங்க்கா?
ஆமாப்பா, ரொம்ப போட்ட ம அரை விடாது.
ஆ ரவையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் இப்போ அக்கா வந்து ரவையை அரைச்சிருக்காங்க. கையில் தொட்டால் நல்லா நேர் நேர்னு இந்த மாதிரி இருக்கணுங்க. ரவா சர்க்கரை எல்லாமே இப்போ கொரகொரப்பாக அரைச்சாச்சுங்க. இப்போ நெய் ரெடியாக இருக்குது. சர்க்கரை பொடிச்சது, பால், ஏலக்காய் தூள், முந்திரி, ரவை எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இனிமேல் மாவை கலக்கிற வேண்டியது தான். சர்க்கரை பொடிச்சது முதல்ல சேர்க்குறாங்க.
நான் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், அதுலாம் போட்டுக்கலாம். பார்த்து வாயில் போட்டு பார்த்துக்கிட்டு கூட அப்புறம் கூட நம்ம வேணும்னா போட்டுக்கலாம்.
தேவைன்னா போட்டுக்கலாம்.
இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு என்னங்க்கா?
ஏலக்காய் பொடி, வறுத்த முந்திரி
ம் சரிங்கக்கா.
போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிடணும்.
ம் சரிங்கக்கா.
நல்லா கலந்து வந்துருச்சாப்பா.
ம் கலந்துருச்சுங்கக்கா.
இப்போ நெய் போடலாம்.
ம்
நெய் கொஞ்சம் நான் நிறையா தரப்பாக போடுவேன் எப்போவுமே.
நீங்கள் செய்கிற மாதிரி செஞ்சு கொடுங்கக்கா.
ஆமாம், கொஞ்சம் எனக்கு எப்போவுமே அது பழக்கமாக போச்சு. நெய் கொஞ்சம் நிறையா போட்டு போட்டு.
அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் என்னங்க்கா.
ஆமாம், அவ்வளோதான்ப்பா.
ம் சரிங்கக்கா. அரை கிலோவுக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நெய் ஊற்றிருக்காங்க அக்கா.
நெய் போட்டுருக்கோம்.
சின்ன குழிக்கரண்டியில் மூணு கரண்டி ஊற்றிக்கிட்டாங்க. இப்போ இதை நல்லா பெரட்டிடணும் என்னங்க்கா.
ஆமாப்பா, நெய் இந்த இது ரவா எல்லாம் ஒன்று சேரணும் இல்லையா? இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறணும்.
ம்
கையில் பெசரலாம் இப்படி.
ம்
இந்த கட்டியெல்லாம் இருக்குது இல்லையா, சின்ன சின்ன கட்டி விழுவும்.
ம்
அதனால வந்து நம்ம கையில் பெசறணும்னா அந்த கட்டி இல்லாமல் இருக்கும்.
ம் இப்போ சர்க்கரையும் ரவாவும் நல்லா கலந்து வந்துருச்சு.
நல்லா அது இந்த மாதிரி இப்படி இருக்கணும்.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பால், இந்த பாலை காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம
ஆ ம் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை தேவைக்கு பார்த்து ஊற்றிக்கிட்டே பிசைகிறாங்க.
அளவுக்கு நம்ம பிசைந்து பார்த்து ஊற்றிக்கலாம்ப்பா.
அக்கா இதில் நெய்யில் வறுத்த தேங்காய் துருவலும் சேர்த்து கூட செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி சேர்க்கல. நம்ம ரொம்ப நாள் வச்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்காய் துருவலையும் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்தா பத்து நாள் வரைக்கும் வச்சுருக்கலான்னு சொல்கிறாங்க.
நல்லா இந்த மாதிரி பிசையும் போது நல்லா பால் நெய் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குது இல்லையா?
ம் ம்
எவ்வளோ நாளைக்கு வேணாலும் கெடாது இருக்கும்ப்பா.
கெடாதாங்க்கா.
கெடாது, பதினஞ்சு நாள் வரைக்கும் கெடவே கெடாது, அப்படியே இருக்கும்.
ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
ஈஸியாக செஞ்சிடலாம். வயசான ஒன்றும் பண்ணாதுப்பா.
நம்ம பால் ஊற்றிருக்கோம், கெடாதாங்க்கா?
பாலை காய்ச்சிடுறோம்ல, நெய் எல்லாமே வறுத்துறோம் ரவையை, அதனால நமக்கு கெடாது, அப்படியே இருக்கும்.
ம் சரி
யார் வேணாலும் சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் சரி.
கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக இருந்தது இனிப்பு, அதையும் போட்டாச்சு.
ம் மீதி எடுத்து வச்ச சர்க்கரையும் போட்டாச்சு.
சரியாக இருக்குது. சரிக்கு சரிதே, சரிக்கு சரி.
ம்
அரை கிலோ சர்க்கரைன்னா அரை கிலோ ரவா. இப்படி பிடிக்கிற அளவுக்கு வந்தால் வச்சிடலாம் அமுத்தி.
ம் சரிங்கக்கா.
இப்படி பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சா, இப்படியே நம்ம அமுத்தி இப்படி கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னா
ஆ ம்
அவ்வளோதே.
பால் இதுக்கு எவ்வளோங்கக்கா அளவு?
இதுக்கு வந்து இரநூறு பால் ஊற்றி இருக்கிறோம்.
ஆ சரிங்கக்கா. காய்ச்சி வெது வெதுன்னு இருக்கிற பால்.
ஆமாம், வெது வெதுன்னு இருக்கிற பால் இப்படி ஊற்றி இப்படி பேசுஞ்சு கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சிடணும்.
ஆ சரிங்கக்கா.
நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட மூடி வச்சிடலாம். வச்சு விட்டு உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு கெடாது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அக்கா பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு பக்குவமாக பால் நெய் எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுட்டாங்க. இதை ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம ரெஸ்ட் விட்டுறலாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நெய் தடவிட்டு உருட்ட வேண்டியது தான். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம் என்னங்க்கா.
இப்படி மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
அப்பா
வாங்க.
வந்துட்டே.
இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு.
ஆமாம், எடுத்தாச்சு.
நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாம்.
இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னாங்க்கா.
ம், நல்லா கட்டியாக இருக்கும்.
உருட்டுற அளவுக்கு சரியாக இருக்குமாங்க்கா?
ஆ விட்டுல இருந்தா இப்படி எடுத்து இந்த விட்டோம்னா இந்த
ம்,
பத்தியா கரெக்டாக வந்துச்சு பத்தியா?
அருமையாக வந்துருச்சுங்கக்கா.
இதில் வந்து அப்படியே நெய்யை கொஞ்சம் நெய்யை கொஞ்சம் இதில் ஊற்றி இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு லேசாக இப்படி இருக்கும்.
ம்,
கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கூட இப்படி நெய்யை தொட்டு
அந்த நெய் வாசமும் இருக்கும், கையிலையும் ஒட்டாமல் வரும்.
கை ஒட்டாமல் நல்லா வலு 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 நல்லா இருக்கும்.
ம், கையில் எடுக்கும்போதே மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க.
இப்படி உடச்சி விட்டோம்னா உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இடையில பாருங்கள், கையில் பிசைஞ்சு விட்டு விட்டு இப்போ உருண்டைகள் உருட்டிகிட்டு இருக்காங்க.
பத்தியா?
பக்கத்தில் நெய் வச்சுக்கிட்டே கொஞ்சம் லேசாக கையில் தடவிட்டு தடவிட்டு உருட்டுறாங்க.
அப்பப்போ உருட்டணும்னா கொஞ்சம் கையில் பிடிக்காம நல்லா உருண்டை நல்லா வரும்.
இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் உருட்டிட்டு வந்துடுறோங்க. இப்போது லட்டுகள் அருமையாக உருட்டியாச்சுங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் இதுதான் பாரம்பரியமான ரவா லட்டுங்க. இன்றளவுக்கும் எங்கள் ஊர்லெல்லாம் பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி லட்டு தான் செய்வாங்க.
ம் சரி, இப்போ சரசு இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கிறேன்.
ம் ம்
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஒரு நாள் இது வந்து ஊறிச்சுன்னா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா பதமாகுங்க. சூட்டோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பக்கத்தில் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருது. சூப்பராக செஞ்சு காட்டிட்டாங்க அக்கா. சூப்பராக இருக்குங்கக்கா.
அருமையாக இருக்கும்.
அந்த ரவை வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கு.
அது ஊறணும்.
ஒரு நாள் ஊறிச்சு அப்படின்னா ரொம்ப அருமையாக வந்துருங்க. நல்லா சாஃப்டாக வந்துடும்.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்
அந்த ரவை முழுசாக போட்டாலும் ரொம்ப நறு நறுன்னு இருக்குது. ரொம்ப மாவை நுணுக்கிடலாம்.
ம்
நுணுக்கிட்டால் கொல கொலன்னு போயிடும்ப்பா.
ம்
சாப்பிட்றது பிள்ளை பசங்களாம் மென்று சாப்பிட்றது கூடிய இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
திருவாரூர் அக்கா நமக்கு ரொம்ப திருத்தமாக அன்போட ஆசையாக நமக்கு இன்னைக்கு ரவா லட்டு செஞ்சு காட்டியிருக்காங்க. அக்கா தேங்க்யூங்க்கா.
ஆமாப்பா.
இப்போ நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ம், தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்க.
ரவா லட்டை நல்லா உருட்டுங்க. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.